மத்தியில் ஆட்சியில் இருக்கும் என்டிஏ கூட்டணி பீகார் சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று நாற்பத்து மூன்று தொகுதிகளில் பாஜக ஊழலை இருநூற்று இரண்டு இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் பாஜக கூட்டணி ஆட்சி அமைத்தது. ஆர்ஜேடி தலைமையிலான மகா கட்பந்தன் கூட்டணி வெறும் முப்பத்து ஐந்து இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. ஆட்சி அமைக்க நூற்றி இருபத்தி இரண்டு தொகுதிகள் வெற்றி பெற்றால் போதும் என்ற நிலையில் பீகாரில் இருநூற்று இரண்டு இடங்களில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதன் மூலம் வரலாற்று வெற்றியாகவே கொண்டாடப்படுகிறது. இது சாதாரண வெற்றி இல்லை எனவும் என்டிஏவின் செயல்பாடுகள் எல்லாம் மீண்டும் வேண்டும் என்பதால் தான் மக்கள் பாஜக கூட்டணியை தேர்ந்தெடுத்தனர். இந்தி கூட்டணியை பொறுத்தவரை தேர்தல் ஆணையம் கொண்டு வந்த எஸ்ஐஆரை எதிர்த்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பாஜகவின் கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் செயல்படுவதாக குற்றச்சாட்டு வைத்தனர். தமிழகத்திலிருந்து முதல்வர் ஸ்டாலின், எம்பி கனிமொழி ஆகியோர் சென்று தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்தனர். அப்படியிருந்தும் பீகாரில் மக்கள் வழக்கத்திற்கு மாறாக அறுபத்தி ஆறு புள்ளி தொன்னூற்றோரு விழுக்காடு வாக்குப்பதிவில் சாதனை படைத்தனர். இதன் மூலம் மக்கள் ஆட்சி மீது வெறுப்பு இல்லை என்பதை உறுதிப்படுத்தியது. வாக்காளர் சிறப்பு திருத்தத்திற்கு எதிராக இல்லை என்பதையும் காட்டியுள்ளது. மீண்டும் மீண்டும் அவர்கள் இவிஎம் எஸ்ஐஆர் எதிராக குற்றம் கூறி வந்தாலும் மறுவாக்கு எண்ணிக்கை கோரவில்லை. சிசிடிவி சோதனையை ஒருபோதும் கோரவில்லை. ஹரியானா, மகாராஷ்டிரா, பீகார் என எங்கும் பாஜக வெற்றி அமைந்துள்ளது. பாஜகவின் நிர்வாகம், வளர்ச்சி, நிலைத்தன்மை ஆகியவற்றை தேர்ந்தெடுத்து வருகின்றன. ஐஎன்டிஏ கூட்டணி குடும்ப அரசியலை முன்னிறுத்தும் வகையில் இருக்கையில் பாஜக சாதாரண குடும்ப பின்னணி கொண்ட இளைஞர்களை முன்னேற்றுகிறது. காஷ்மீர், ஒடிசா மாநிலத்தில் குடும்ப ஆட்சியை தான் காங்கிரஸ் முன்னிறுத்தியது. ஆனால் பீகார் சட்டமன்ற தேர்தலில் சாதாரண நாட்டுப்புற பாடல் பாடி வந்த இருபத்தைந்து வயதான மைத்திலி தாக்கூர் வாய்ப்பு கொடுத்து வெற்றியும் பெற வைத்துள்ளது. ஒரு பக்கம் ஊழல் மற்றும் குடும்ப ஆட்சியை மையமாக கொண்ட ஆர்ஜேடி, காங்கிரஸ் போன்ற கட்சிகளை மக்கள் நிராகரித்து என்டிஏவை தேர்ந்தெடுத்தனர். பீகாரில் ஊழல், மதுபானத்திற்கு எதிராக பாஜக வாக்குறுதி கொடுத்து நம்பிக்கை ஏற்படுத்தியதை அடுத்து பெண்கள் வாக்குப்பதிவு எழுபத்தோரு புள்ளி ஆறு விழுக்காடு மூலம் வரலாற்று சாதனையை பாஜக பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதை விட நாற்பத்து ஒன்பது லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து பதிமூன்று பெண்கள் கூடுதல் வாக்களித்தனர். அவர்களின் பெரும் ஆதரவே என்டிஏ வெற்றிக்கு முக்கிய காரணம். பீகார் போலவே தமிழகத்தில் குடும்ப அரசியலுக்கு முடிவு கட்டும் டிஎம்கேவின் குடும்ப ஆதிக்க அரசியல் மக்கள் நிராகரிப்பர். பீகார் மாநிலத்தில் பெண்கள் என்டிஏவை வெற்றி பெற செய்தது போல சட்டம் ஒழுங்கு பிரச்சினை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் சட்டம் ஒழுங்கு சரிவால் துன்பப்படும் தமிழக பெண்களும் என்டிஏவை தேர்ந்தெடுப்பார்கள் என்றே கூறப்படுகிறது. தமிழகத்தில் திமுக மற்றும் கூட்டணி ஆட்சிகள் எல்லாம் தேர்தல் ஆணையம் மீதும் எஸ்ஐஆர் மீது குற்றம் சொன்னாலும் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.